ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் நேற்று எபிசோடோடைய ஹிந்தி ரிவ்யூ தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மெயினான டாபிக் வந்து மொத்தமே ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. ஸோ மொதல் வந்து திக்விஜய் டைம் கார்டு ஆன பிறகு நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாரு. அதை வந்து நீ இருக்கும்போது நீ பண்ணியாடா ஒழுங்கா, நீ ஆகும்போது நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே டைம் கார்டாக இருந்தவங்க கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுறாங்க இவங்கிட்ட, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எபிசோடில். அப்புறம் வந்து பிக் பாஸ் மேக்கர்ஸ் எண்டமால் இருக்காங்கல்ல, அவங்க வந்து திக்விஜய் அண்ட் காஷிஷ் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, ஒன்றா தான் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு டவுட்டு. ஸோ அதை வந்து கிளாரிட்டி வந்து இன்றைக்கி கிடச்சிருச்சு. அடுத்து சல்மான் கான் அவர்களுடைய நாளைக்கு, அதாவது இன்னைக்கு ப்ரமோ என்னவாக இருக்கும் அப்படின்ற அந்த டாபிக் டிஸ்கஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ எலிமினேஷன், ரெண்டு எலிமினேஷன் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து கரணுக்கும் சும்முக்கும் நடுவில் போய் ஸ்ருதிகா வந்து ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணி அதில் சக்ஸஸ் ஆனாங்களா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து லாஸ்ட்டாக பட் not least என்ன அப்படின்னா, ஸ்ருதிகாவுக்கும் டிக்விஜய்க்கும் சண்டை வந்துருச்சு. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? அப்போ ஸ்ருதிகா வம்பிழுக்காத ஆளே இல்லை இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ ஸ்ருதிகாவுடைய கேம் கண்டிப்பாக எவன் தப்பு பண்ணாலும் தப்பு. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள அடிச்சிட்டாங்க அப்படின்னா திருப்பி அடிக்கணும் அவங்கள அப்படின்ற மாதிரியும் கேம். ஸோ வேறு மாதிரியான ஒரு கேம் அப்படின்றது தான். ஸோ அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பனிங் எடுத்துட்டாலே திக்விஜய் வீட்டு பணிகள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது விவியன் கிட்ட வந்து திக்விஜய் சொல்கிறான், அந்த மாதிரி நீ பாத்ரூம் க்ளீன் பண்ணிருந்தோடனே உடனே அவன் அதுக்கு மேலே, ஏய் நாங்களாம் எப்பயோ தோணுதோ அப்போ தான் ஏன் செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டான். அவினாஷ் அதே மாதிரி தான், நானும் அப்படித்தான் அப்படின்ட்டு, நாங்களும் அப்படித்தான் அப்படின்ட்டு. ஏன்னா திக்விஜய் வந்து விவியனுடைய டைம் கார்டு அப்போ அவன் அதான் சொன்னான், செய்ய மாட்டான் ஆட்டிடியூட் காட்டினான். இப்போ விவியன் வந்து இது திருப்பி கொடுக்கும் நேரமாமே அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த பகா ஒருத்தன் சும்மா பாவம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வயசான ஆள் இருக்காருன்னு பார்க்க முடியுது. அவரை போய் கப்ப கழுவுலையா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சின்ன பையன் போய் வந்து வீரத்தை காட்டுற மாதிரி சிறுவண்டுக்கிட்ட போய் வீரத்தை காட்டுறீடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவர் செஞ்சு விட்டார். சிறுவண்டுக்கெல்லாம் ரெக்க முழிக்கும்னு என்ன தெரியாமா தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பகா வந்து பக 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 பகான்னு செஞ்சு விட்டார். ஏன்னா நான் எதுக்குடா செய்யணும், நானும் செய்ய முடியாது அப்படின்ட்டார். உடனே பிக் பாஸ் வந்து வாய்ஸ் வராரு திக்விஜய்க்கு, என்னப்பா திக்விஜய் இன்னும் வெளியே இருந்து ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னு கேள்விப்பட்டேன், உள்ளே வந்து உனக்கு பக பக பகாவே பார்க்க முடியல, அப்புறம் அவினாஷ் நீ விவியன் எப்படி சமாளிப்ப அப்படின்னு சொன்ன உடனே காஷிஷ் கிட்டேயும் கேட்குறாரு, காஷிஷ் என்ன பிளான், நீங்களும் அவனும் திக்விஜய் ஃப்ரெண்ட்ஸ் தானே, என்ன பண்ணுறீங்க அப்படின்னோடனே, சார் அதெல்லாம் இல்லை Bigg Boss, we are not friends, எனக்கு அவனை யாருனே தெரியாது அப்படின்ட்டான். ஹே என்னடி சொல்லிட்ட, நீ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி திக்விஜயும் வந்து இல்லை சார் நானும் வந்து நோ அப்படின்ட்டேன். சரி இப்போ உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காராம். அதாவது திக்விஜய்க்கு வந்து டைம் கார்டில் நீ வந்து யாரையாவது நாமினேஷனில் சேவ் பண்ணலான்னொடனே காஷிஷை சேவ் பண்ணணும்ல, பட் our save பண்ணல போல், அது எபிசோடில் வரல. பட் இருந்தாலும் அவருடைய அந்த ஃபேவரிசம் அப்படிங்கிறத வந்து தோல் உரிச்சு பிக் பாஸ் வந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணார். பட் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரிசம் மிளகு ரசம் சொல்லிட்டு இருக்க பெசாமரியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து முடிஞ்சு போச்சா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு இல்லை சேர்ந்து வந்திருக்காங்களா, திட்டம் போட்டு வந்திருக்காங்களா அந்த வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கோணங்களில் பிக் பாஸ் வந்து ஆராய்ந்து கடைசி வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து விவியன் வந்து காலையில் திக்விஜய் கிட்ட பேசிகிட்டு இருந்தார்ல, அந்த சண்டையில் வந்து ஸ்ருதிகா உள்ளே வந்து நீ வந்து க்ளீன் பண்ணவே மாட்டியா, பார்த்து இது ஒழுங்காவே பாத்ரூம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓவராக பேசிகிட்டு இருந்தவொடனே இங்கே பாரு நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன் நீ உள்ளே வராத ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதிகாவை ஒரே ஆஃப் பண்ணி விட்டான். ஆப்கே இதர் ஆனா சப்தர்க்கம் நகி ஹே அப்படின்ட்டான். ஹே ஹர்ராமன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அடுத்து கரணும் பாகாவும் ஒரு ஃபைட். கரண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டம்மியெல்லாம் வந்து ஃபைட் பண்ணுறதை தாண்டி பகா எதுக்குடா போட்டு அடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னா நீ என்ன டீ டீ கடையிலாம் அவர் வந்து டீ போட்டுட்டு இருந்தார், அந்த ஒரு ஷாப் மாதிரி இருந்துச்சுல அதெல்லாம் போட்டுட்டு ஒரு டாஸ்க் பண்ணிட்டு இருந்தார்ல, நீ உண்மையிலேயே போய் வெளியே டீ கடை வச்சிரு அப்படின்ட்டாரு. உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சு இந்த பகாக்கு. பக பக பகான்னு நம்ம கரணை போட்டு அடிக்க, நடுவில் ஸ்ருதிகா வந்து கரனுக்கு எதிராக நம்ம பக பகாக்கு வந்து ஸ்டாண்ட் எடுக்க வேற மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். உடனே கரண் வந்து நீ உன் வேலையை பாரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைனா வீக்கெண்ட் ஷோவில் ஒரு நாள் வந்து கரண் கிட்ட வந்து சல்மான் கான் கேட்பார், உங்களுக்கு யார் ஃப்ரெண்டு இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து சும்மா சில்பாயின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை டீலில் விட்டுருவாப்புல. அந்த ஒரு பிரச்சனையில் கரணை வந்து பிடிச்சி ஏறுறாங்க. பட் இந்த இடத்துல பகா பகாவை அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரியாதை குறைவாக தான் பேசுவார். அது தவறு தான். கரண் பண்ண தவறை ஸ்ருதிகா சுட்டி கேட்டது என் செல்லா குட்டி நீ தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஸ்ருதிகாவுடைய ஸ்டாண்ட். இதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆனால் இதில் சும்மு சில்பா வந்து பார்த்தீங்கன்னா கரண் நீ பேசுனது கரெக்ட் தான்டா அப்படின்ற மாதிரி நம்ம கரணை வந்து பார்த்தீங்கன்னா வாயில் நிப்பில் வச்சு அடைச்சிட்றாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கரணும் வந்து அவங்க பெத்த குழந்த மாதிரி தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் விவியன் குரூப்பு தனியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா இவங்க கூட எதுவும் வேண்டாம் நம்மளே தனியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்ருதிகா சும்மு, இதுதான் மெயினான போர்ஷன், யாரும் பயந்துடாதீங்க. அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு ஸ்ருதிகாவை இதில் பார்ப்பீங்க அப்படிங்கிறது தான். சரியா? சும் கிட்ட போய் பகா சண்டையை பற்றி கரண் தப்பு பண்ணா அப்படின்றத சும் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, உனக்கு தெரியுமா தெரியாதா? அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காரு, அங்கிள் மாதிரி இருக்காரு. அந்த அங்கிளை போய் ஓவராக வச்சு செய்கிறாரு நம்ம கரண் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இப்படியா பிஹேவ் பண்ண பத்து கொடுத்துருக்கான். அந்த பகாவுக்கும் வயசாயிடுச்சு, இவருக்கு தானே வயசாயிடுச்சு, இவருடைய மெச்சூரிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியாதா, பிஹேவ் பண்ண மாட்டா, வெல் பிஹேவ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே சும் வந்து அம்மா திருத்துறதுலாம் என் வேலை கிடையாதும்மா, நான் வந்து இங்கே ஸ்கூலாக வச்சு நடத்திட்டு இருக்கேன் போவாளா அப்படின்றாங்க. இல்லை நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு அப்போ வந்து கரண் உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்துட்டு கேவி உள்ளே வந்துட்டு என்ன நீ அவினாஷ் வந்து எப்போ அவ்வளோ பேசுகிறான், நான் வந்து சும்மா இருக்க முடியுமா அப்படின்னோடனே நீ அவர்கிட்ட மரியாதையை கொஞ்சம் எடுத்துற அப்படின்றா. நீ எடுத்துரைக்கிறது நான் என்ன ஸ்ருதிகாவா, நான்லாம் வந்து டேஞ்சரான டெவில்மா, நான் கரண் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பாத்தியா சும், பாத்தியா சும், இவன் எப்படி பண்ணுறா பாத்தியா, இவன் என் முன்னாடியே வந்து அவனுக்கு ஆதரவாக பேசுறதுக்கு என்னையே வந்து சாய் சாயின்னு சாட்சி விட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே ஆ சும் உனக்கு அப்போ இவன் தான் முக்கியம், கரண் தானே, அப்போ நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு கிளம்பிடுறான் ஸ்ருதிகா. இந்த இடத்துல வந்து எதுக்கு இதெல்லாம்? ஆ கரனுக்கும் பகாக்கும் நடக்குதுன்னா அது அவங்களோட பர்சனல். சரி அதில் நீங்கள் ஸ்டாண்டு சொல்லிட்டீங்க, அது எதுக்கு சும் கிட்ட பற்ற வச்சு சும்முக்கும் கரணுக்கும் வந்து சண்டை முட்டி வரைக்கும் ட்ரை பண்ணுறீங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் நல்ல வேலந்தில் இருக்காங்க. சரியா? கப்பை எடுத்து யாருக்கு கொடுப்போன்னா சும்மா அம்மடி மண்டை ஆடுது டிங்கு டிங்கு டிங்குன்னு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவ்வளோ பெரிய பாண்டிங் இருக்கிறவங்க உங்களுக்கு சேர முடியல, சும் கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வர முடியல, இல்லை கரண் வந்து உங்களுக்கு வன்மமாக இருக்குது அப்படின்னா ஸ்ருதிகா இந்த இடத்தில் நீங்கள் விளையாண்டது மிக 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 தவறு. சரியா? ஏன்னா கரணுக்கு சும்முக்கு ஆயிரம் இருக்கட்டும், அது எதுக்கு நீங்கள் பகா இஷ்யூ வந்து உள்ளே பற்ற வைக்கிறீங்க? ஆனால் பயங்கரமான கேம் ஆடுறீங்க ஸ்ருதிகா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உடனே சும் வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. <laughs> என்ன என்ன இப்படி பண்ணிட்டோம், என்ன பண்ணிட்டோம், தெரியாம பண்ணிட்டோம் ஆப்பா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரவி கிஷான் ஒருத்தர் வராரு. சல்மான் கான் ஃப்ரைடே வரமாட்டார், இப்போ சாட்டர்டே சண்டே ஆகிட்டார். ஸோ அவர் வந்து கேம் ஆடிட்டு இருக்காரு. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது இழுத்துட்டு இருக்காங்கன்ட்டு. அடுத்து ஹவுஸ் பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்க. திக்விஜய் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, ஏய் மாவு ஏன்டா கலந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் ஈஷா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நாங்கள் அது எல்லாத்துக்கும் தான் செய்கிறோம் அப்படின்னு. நீ எல்லாத்துக்கும் செய்ய வேண்டாம், நீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வை, நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டேன். உடனே அவினாஷ் வந்து சப்பாத்தி கேட்குறான், எனக்கு ஒரு மூணு சப்பாத்தி குடுறா அப்படின்றான். உடனே கரண் வந்து இங்கே பாரு சப்பாத்தி இப்படி கேட்கக்கூடாது, கீழே உட்காந்து கேளு அப்படின்றான். உடனே சை இப்படிப்பட்ட சாட்டிஸ்டாக இருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி அவன் பாட்டு ஓடி போயிட்டான். அடுத்து பாத்ரூமில் விவியன் சண்டை ஒரு பிரச்சனை வருது சின்ன. என்னதுன்னா திக்விஜய் வந்து விவியன் கழுவட்டுன்றான். விவியன் வந்து ஓகே இப்போ ஸ்ருதிகாவை நான் கழுவுறேன் அப்படின்றா. இல்லை இல்லை விவியன் சொல்கிறான், நான் எனக்கு ஓசிடி, அதாவது அவனுக்கு ஓசிடி, அதனால் அவன் தான் கழுவணும்னு சொல்லி க்ளீனாக இருக்கணுமா அவனுக்கு, ஓகேவா. உடனே நாலு பேரும் வந்து சேர்ந்து விவியனு இவங்களாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சமைக்கிறது எல்லாம் வந்து நாங்கள் இஷ்டத்துக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க திக்விஜய் கிட்ட. சரியா? அது வந்து திக்விஜய்க்கு இன்னும் கோவம் ஆயிடுச்சு. நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ திருப்பி எதுக்கு போய் வேலை பார்க்குறேன்ற ஸ்ருதிகா அப்படின்னு மாதிரி கேட்குறப்ப, ஏய் அவன் மட்டும் வேலை பார்க்கணும் இல்லைடா, வேலை முடியலன்னொன்னே இல்லை இல்லை நீ போய் வேலை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் அப்படி தான் சொல்கிறான் விவியன், இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிறேன்ற, நான் எதுக்கு போகணுன்றா, நீ போய் தான் அவன் அவன் எதுக்கு வேலை பார்க்க விட்ற அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சண்டை. ஸ்ருதிகா வந்து இல்லை அவன் செய்கிறப்ப நான் போய் தடுக்க முடியாது, நீ அதெல்லாம் என்கிட்ட பேசாத அப்படின்ட்டாங்க. புரியுங்களா? அங்கே வந்து திக்விஜய்க்கு ஒரு ஈகோ தான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா விவியன் செய்யட்டும், ஏன் ஸ்ருதிகா போய் செய்யணும், புரியுதா உங்களுக்கு? அதனால ஸ்ருதிகா வந்து செய்யக்கூடாதுன்றான். ஸ்ருதிகா வந்து பரவாயில்ல யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க செய்ய போகிறாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வந்து முட்டிக்கிச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ் எபிசோடில். அடுத்து சல்மான் கான் நான் சொன்னேன்ல ஒரு நாலு டாபிக், ஒரு மூணு டாபிக் நாலு டாபிக் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில்பா வந்து விவியன் பக்கமாக கரண் பக்கமாக இருந்ததுல அதை வந்து கேட்குறாரு. ஒன்று ரஜத்துக்கும் கரணுக்கும் சண்டை வந்துச்சுல, நான் வந்து பெரிய ஆள்றா, எனக்கு எனக்கு இவனை தெரியும் அவனை தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டை, அதை பற்றி. அடுத்து வந்து இந்த டைம் கார்டு, டைம் கார்டு இல்லை, அவினாஷ் வந்து இந்த ஈஷா அண்ட் அலைஸ் பேச்சை கேட்கலாம், ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம வந்து எதுவும் பண்ண வேண்டாம், சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம், டெசிஷன் எடுக்கிறது நம்ம எடுக்கலாம்னு சொல்லி விவியன்ட்ட சொன்னாங்கல்ல அவினாஷ், அதை எடுத்து ஈஷா கலைசன் தெரியுற மாதிரி ஒரு குறும்படம் போட போகிறார் போல. அடுத்து திக்விஜயும் காஷிஷும் வந்து சேர்ந்து பிளான் பண்ணி வந்திருக்காங்களான்னு சொல்லி சொன்னோம்ல, அதை பற்றியும் ஒரு டிஸ்கஷன் போகுது. அவ்வளோதான் கைஸ். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.